அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் அன்றாடம் ஓதினால் நம்மை பணக்காரனாகவே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா வருமானம் அதிகரிக்கும், செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளிலும் அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வான். இன்னும் கடன் பிரச்சனை நீங்கிரும். இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை இந்த பண பிரச்சனை தான். பணம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா முக்கால்வாசி பிரச்சனை நம்மளால் தீர்த்துக்க முடியும். எல்லோருமே இதை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். ஆனால் அந்த ரிசுக்கை நம்ம கை மேலே கொண்டு வந்து தரக்கூடிய, நமது வீட்டில் நிரப்பக்கூடிய அளவிற்கான ஒரு திக்ர் இருக்குது. ஆனால் அதை நம்ம யாருமே செய்யறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ரொம்ப இலகுவான திக்ரு. ஆனால் அதை சொன்னால் நமக்கு பணம் கிடைக்கும். ஆனால் நம்ம அதை சொல்ல மாட்டோம். ஏன்னா ஷைத்தானும் அதை வந்து நம்மக்கிட்ட இருந்து மறைப்பான். ஏன்னா நல்ல வழியில், அல்லாஹ்வினுடைய வழியில் ஒரு உதவியை நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது ஷைத்தானுக்கு பிடிக்காது. எனவே இந்த மாதிரியான அமல்களை தேடி பிடிச்சு நீங்கள் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்கும், உங்களுடைய ஹாஜத்துக்களும் கபூலாகும். இன்னும் நீங்கள் செல்வத்தை தேடுனீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் அல்லாஹ் தாலா கொடுப்பான். ஆனால் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப நம்பிக்கையோடு செய்யணும். என்னுடைய ரப்பு தான் எனக்கு கொடுக்கக்கூடியவன், நான் இதை செஞ்சால் அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இப்போது அப்படிப்பட்ட ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய, நம்மை செல்வச்சீமானா மாற்றக்கூடிய அந்த திக்ர் என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். யா அல்லாஹு யா ரஸாக்கு அப்படின்னு 111 முறை தினசரி நீங்கள் ஓதிட்டு வாங்க. தினசரி காலையிலும் மாலையிலும் ஒரு நாளைக்கு 2 முறை இதை மட்டும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் இந்த பதிவை கேட்கக்கூடியவங்க எல்லோருமே இது என்ன சாதாரணமாக அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர் தானே, இதில் என்ன நமக்கு கிடைச்சிட போகுது, நம்மளோட லட்சக்கணக்கான கடனுக்கு இந்த வார்த்தை தீர்வாக இருக்குமா அப்படின்னு சந்தேகம் கொள்வாங்க. அப்படி கிடையாது. யா ரஸாக் அப்படிங்கிறது ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவர். ரிசுக்குன்னா என்ன, வெறும் பணம் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான திருநாமம் தான் யா ரஸாக். இந்த ரஸாக்குங்கிற திக்கரை நம்ம தஸ்பீஹ் செய்யும்போது நம்மளோட வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லை, நம்ம தேடக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுப்பான். நம்ம கேட்குறத விட, நம்ம எதிர்பார்க்கறத விட அதிகமாக கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் ஏராளமான தன்மைகள் இருக்கு. அதை கொண்டு அழைக்கும் போது அதனுடைய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை பொறுமையாளனே நம்ம அழைச்சோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு பொறுமையை கொடுப்பான். அல்லாஹுவை அழகானவனே அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அழகா அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அந்த மாதிரி தான் யா ரஸாக் அப்படின்னு அழைக்கும் போது வெறும் பணம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயத்துலையும் அல்லாஹ் ரிசுக் அளிப்பான்.
அப்படிப்பட்ட பெரும் கொடையாளன் தான் அல்லாஹ். எனவே இந்த ஒரு திருநாமத்தை மட்டும் காலையிலும் மாலையிலும் நீங்கள் 111 முறை நீங்கள் வழமையாக ஓதிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களை அல்லாஹ் தாலா செல்வ சீமானாக மாற்றுவான். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இது போல் தஸ்பீகளை செஞ்சு தான் நிறைய பேர் இன்றைக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரஹ்மத்தை பொழிஞ்சிருக்கிறான். இன்னும் ஆலிம்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க ஒவ்வொரு திக்ருக்கும் எவ்வளவு சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு திக்ரு சொல்லி எவ்வளோ பேருடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றிருக்கிறான் அப்படின்னு. எனவே மாற்றங்கள் நம்மக்கிட்ட தான் இருக்குது, அதை நம்ம தான் தொடங்கி வைக்கணும். அதனால் இது போல் சின்ன அமல்களை, சக்தி பெற்ற அமல்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதுங்க. அல்லாஹாலா உங்களை பணத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையும் அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். உங்களோட வாழ்க்கை உயர்ந்த அந்தஸ்துக்கு போகணும். எனவே ஒவ்வொரு அமலையும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் கேட்குறத விட அல்லாஹ் சிறந்ததை தருவான். எனவே இந்த ஒரு திக்ரு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய திக்ரு. யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தில் பரக்கத் வேணுமோ இந்த திக்ரை நீங்கள் அதிகப்படியாக ஓதுங்க. நம்ம கடன் இருக்கிறவங்க ஓதுங்க, அவசர பண தேவைக்கு ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உடனடியாக உங்களுக்கு பரக்கத் செய்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.